நடுநடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் ஒரு ஆணை இடுகிறார். ஓரணியில் தமிழ்நாட்டை அணிதிரட்ட வேண்டும் என்று சொல்லுகிறார். எதற்காக ஓரணியில் தமிழ்நாட்டை ஒன்றிணைக்க வேண்டும்? நம் கழக தலைவர் சொல்லுகிறார், மண்ணை காக்க, மண்ணை காக்க.
அண்ணா அண்ணா இங்கே பாருங்கண்ணா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரே நிமிஷம் இங்கே பாருங்க சார், சார் சார் இங்கே பாருங்க அண்ணா, ஒரே நிமிஷம் அண்ணா.
இளைஞரணி செயலாளர் சொல்லுகின்ற பணியை செய்து முடித்து தமிழகத்தை காப்போம், வெற்றி நமது, ஆதரிப்பீர் உதயசூரியன் உதயசூரியன் என்று தெரிவித்து நல்ல வாய்ப்பை ஏற்பாடு செய்து தந்த என் அன்பு தம்பி சாரதி உள்ளிட்ட ராமமூர்த்தி மாவட்ட துணை அமைப்பாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
இளைஞரணியின் சார்பில் எழுச்சியோடு ஏற்பாடு செய்யப்பட்டு தலைமை தாங்கி நடத்தி தமிழ்நாட்டை தலைநிமிரச் செய்த தலைவர் சாதனைகளை விளக்கக்கூடிய வகையில் இந்த தெருமுனை கூட்டத்தை ஏற்பாடு செய்து தலைமை தாங்கி நடத்துகிற நகர இளைஞரணியினுடைய அமைப்பாளர்கள் கனகராஜ் அவர்களே, ரவி அவர்களே, விக்னேஷ் அவர்களே, வெங்கடேஷ் அவர்களே, முனுசாமி அவர்களே, செயலாளராக இருக்கிற அன்பிற்கினிய அண்ணன் தாமோ அன்பரசனுடைய வழிகாட்டுதலோடு அனைத்து நிகழ்ச்சிகளையும் சிறப்பிக்கக்கூடிய வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு மணிமகுடம் சூட்டி நடத்தி கொண்டிருக்கின்ற நகரமன்றத்துடைய துணைத் தலைவரும் நகர கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் என் பாசத்திற்குரிய அண்ணன் ஜபீல்லா அவர்களே, அன்பிற்கினிய ஜி ராமு அவர்களே, நான்காண்டு கால சாதனையுடைய முத்தாய்ப்பான சாதனைகள், தலைவர் கலைஞர் அவர்கள் ஆற்றிய சாதனைகள், இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையிலே நெருக்கடிகள், இந்த ஆட்சி எப்படியாவது அகற்றிவிட வேண்டும் என்று ஒரு பக்கத்திலே இருக்கக்கூடிய விபூஷணர்கள். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இந்த
நகர கழகத்தின் செயலாளர் தம்பி சாரதி அவர்களுக்கு சால்வை அணிவித்து நன்றியும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறார். சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தம்பி சாரதி அவர்களுக்கு காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞர் சார்பில் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்க பாருங்க மாமா, இங்க பாட்டிமா. இங்க இங்க பாருமா, இங்க பாருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணா, ஒரே ஒரே செகண்ட் இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரே ஒரே நிமிஷம் ரெடி. பெருமாள் சார் இங்க பாருங்க.
மெதுவா போங்க.
ஆ டோக்கன் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு. அந்த பேரிகேடு வழியா வாங்க. அனைத்து டோக்கன் இருக்கவங்க எல்லாருக்குமே இருக்கு. அவசரப்படாம பொறுமையா வாங்க.
தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நகர இளைஞரணி அமைப்பாளர், ஐந்தாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் சகோதரர் ஆர் சாரதி அவர்களே, தினேஷ் அவர்களே, ஜெப்போஸ் அவர்களே, முனுசாமி அவர்களே, ஆர் சக்தி அவர்களே, டி கிளின்டன் அவர்களே, எம் சந்திரலேகா அவர்களே, இந்த நிகழ்விற்கு எனக்கு பிறகு சிறப்புக்கு தமிழ்நாடு முழுக்க எங்கள் இளம் தலைவரினுடைய ஆணைக்கு இணங்க நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு எல்லா இடங்களிலும் தெருமுனை கூட்டத்தை ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஆணையை இட்டார். அந்த ஆணையை இன்றைக்கு காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்திலே முப்பத்தி இரண்டு கூட்டங்களை ஒருங்கிணைத்து எங்களை போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் தொடர்ந்து வாய் அண்ணன் கோல்டு டி பிரகாஷ் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள இருக்கக்கூடிய கழகத்தினுடைய தோழர்களே, நன்றியுரை வழங்கவிருக்கக்கூடிய உங்கள் கணவன்மார்களுக்கும் பிள்ளைகளுக்கும் சமைத்து கொடுக்கலாம். சரியாக இருபது நிமிடம் மட்டும் உங்களுடைய காதுகளை என்னிடம் தாருங்கள். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு ஓரணியில் தமிழ்நாட்டை நாம் திரட்ட வேண்டிய அவசியம் என்ன?